பெண்குழந்தை தாலாட்டு. கவிஞர் நாமக்கல் இராமலிங்கம் பிள்ளை. அதிர்ஷ்டவசமாக காவிரியில் கிடைத்த குழந்தையை ஒரு படகோட்டியின் மனைவி தாலாட்டுதல். ஆராரோ ஆரீரரோ அம்மா நீ கண்ணுறங்கு, பேரேதோ ஊரேதுவோ பெற்றவர்கள் யாரெவரோ, சீராரும் காவேரி தேவி திருவருளால் வாராமல் வந்துதித்த மாமணியே கண்ணுறங்கு. ஆழக்கரை புரளும் காவேரி ஆற்றருகே ஏழை படகோட்டி என் கணவன் நானாலும் குழை குடித்துறங்கும் குடித்தனத்தான் என்றாலும் கோழைகள் அல்லவம்மா கூரைச்சல் உனக்கேதுமில்லை. நாளை கணக்கெண்ணி நல்ல நல்ல சம்பளத்தில் ஆளை மிரட்டுகின்ற அதிகாரம் இல்லையம்மா. வேளை பொழுதில்லாமல் வேலை செய்யும் சீவனந்தான் காளி குல தெய்வம் காத்திடுவாள் கண்ணுறங்காய். அதிகாரம் என்று சொல்லி அநியாயம் செய்தறியோ, சதிகார தந்திரத்தால் சம்பாதித்துண்பதில்லை. துதிபாடி பொய் பேசி சுகுத்திருக்கும் சூதரியோ, சதிகேடு வந்து விட காரணங்கள் இல்லையம்மா. வாது வழக்கறியோம் வம்பு தும்பு செய்தறியோம் சூது புரிந்தறியோம் பொய் சாட்சி சொன்னதில்லை. முன்னோர்கள் போல் மக்கள் செல்வம் முதிர்ந்து விடும், சின்ன விழி தூக்கி சிரிக்கின்றாய் செவ்வாய் செய்வாயோ. செய்வாய் நீ என் கண்ணே செய்வாய் தமிழ் வீரம், கைகால் உயர்த்தி நீ காட்டுகின்றாய் கண்ணுறங்கு.
நெஞ்சில் பெருவுரமும் நேர்மைக்கே எந்நாளும் அஞ்சாது வாழ்வதுவே ஆண்மைக்கறிகுறியாம். ஊரார் எதிர்ப்பெல்லாம் ஒன்றாய் குவிந்தாலும் கார்வானம் ஓர் நாள் கவின்வானம் ஆவதுண்மை. பால் குடித்து விட்டாய் பதுமை போல் தூங்காமல் காலுதைத்து கத்துவது வேண்டாமென் கண்ணே. வளமிகுந்த இந்த திருநாட்டில் வாழ்வோர் உளம்பிரிந்தோர் இல்லை உழைத்தாலும் கேளார். அதற்காக அஞ்சாதே அஞ்சாதே முத்தே, அதை மாற்ற வாழ்வதுவே இன்பமடா இன்பம். குடியரசு நாட்டின் இளங்கரும்பே தேனே, குடியரசு நாடென்று நம் வாழ்வை தீக்க அடித்தொடுக்கி விட்டால் இங்காரடங்கப் போறார். தோடு பார்ப்பகை வெல்வார் சொல்லவே தேவையில்லை. போர்வாள் எடுத்து புறமுதுகே காட்டாத ஊரின் இளவரசே உறங்கு நீ கண்ணுறங்கு. நாளை திருநாடு நம்மதடா நாமினிமேல் தோளை சதை சுமையாய் தூக்கி திரியோமே. இல்லார்கள் இல்லாத இன்ப திருநாட்டை கல்லார்கள் இல்லாத கன்னி தமிழ்நாட்டை சாதி சனியும் தமிழ் பகையும் இல்லாத ஆதி தமிழ்நாட்டை அடைவோம் நீ கண்ணுறங்கே.